பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை எண்ணமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொழிந்த தமிழ் மன்றமே. மலர்ந்து மலராத பாதி மலர் போல் வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியா காலை பொழுதா விளைந்த கலை எண்ணமே. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன் மதுரை நகர் கண் ஒளிந்த தமிழ் மன்றமே. பேசுவேனா பேசுவேனா? யானை படை கொண்டு தேனை படவில் ஆள பிறந்தாயடா, புவியாள பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா, வாழ பிறந்தாயடா. அத்தை மகளை மனம் கொண்டு பேசுவேன் நானே, பேசுவேன். அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு, அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா. தங்க வைரமணியா தந்து மனம் பேசுவார், ஒரு தந்து மனம் பேசுவார். மாமன் தங்கை மகளான் மங்கை உனக்கார் உலகவிலே பேசுவார், உலகவிலே பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக, மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார். நதியில் விளையாடி கொடியில் தலை சீ நடந்த இளம் தென்றலே, வளர் பொதி மலை தோல் மதுரை நகர் கண் ஒளிந்த தமிழ் மன்றமே. சிறகில் இணை மூடி அருமை மகள் போ வளர்த்த கதை சொல்லவா, கனவில் இணையாத காலம் இறைவன் பிரித்த கதை சொல்லவா, பிரித்த கதை சொல்லவா. கண்ணின் மணி போல மணியின் நிழல் போல் கலந்து பிறந்தோமடா, இந்த மண்ணும் கடல்வார் மறைந்து முடிந்தார் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. அன்பே ராரிராரா ராரிராரா ராரிராரிரோ, அன்பே ராரிராரிரோ, அன்பே ராரிராரிரோ. நன்றி நன்றி நன்றி. எல்லாமே வாசிப்பாரு.
எல்லாம் வாசிப்பாருன்னு நாங்க சொல்லணும், நீங்க எப்படி சொல்லலாம்?
ஏன் மாமி
ஆல்ரவுண்டு வாசிக்கிறாரு, மிருதங்கம் வாசிக்கிறாரு, ஒரு நேரத்துல பப்புன் போட்ட ஆளு.
பாட்டை பார்த்தீங்களா? அவ்வளோதான்.
இந்த வண்டி எங்கிட்டு கிடந்து இப்ப இந்த நேரத்துல வந்துச்சு இப்படி?
Super sir, super super super
ஏப்பா
பாடிய பாடலை பாராட்டி அருமையன்னார் பேர் சொல்லவில்லை, ரூபாய் இருநூத்தி ஒன்று அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளார். அன்பு அண்ணா அவர்களுக்கு நன்றி. நன்றிகள், வணக்கம். நன்றி நன்றி.
super sir. அவர் டோனு வந்து அவ்வளோ நல்லா இருக்கு பாட்டு.
இந்த பாம்பு எங்க கிடந்துட்டு இப்ப வந்துச்சுன்னு தெரியல. இந்த நேரத்துல இவ்வளவு நேரம் கிடந்துட்டு இப்ப வந்திருக்குது.
என்னம்மா
போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்கப்பா.
ஆமாம்.
ஏப்பா ஆ
ஓ ஓ
முகமுள்ள நல்ல முகம்தான்.
ஆ
அவர் ஒரு பாட்டு பாடினாரு, அதை சந்தோஷப்படுத்தணும்.
ஆ
அவர் டோன் நல்லா இருந்துச்சு.
சரி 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 சரி.
அந்த மாதிரி அவ்வளவு பாடிக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமா பாடிக்கிட்டு உட்காந்து அது போதும்,
இந்நேரத்தில் எங்கே நான் கிடச்சிச்சு உனக்கு? ஆ சரி சரி ஆ சரி சரி. யூடியூப்பு தம்பி எடுத்துக்கப்பா, முகத்தை எடுத்துக்க.
அது போதும் எங்களுக்கு.
அம்மா ராஜாவம்மா,
என்னம்மா?
வேற எதுவும் சொல்லலாமா?
என்னன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரவுண்டு வாசிக்கிறீங்க, மிருதங்கம் வாசிக்கிறீங்க, ஒரு மேடையில் பப்புன்னு வேற போட்டீங்க.
ஆ சரி. ஆமாம்,
அடுத்து பெட்டி எப்போ வாசிக்கிறீங்க, எப்போ ராஜாவாட்டு போடுறீங்க?
பெட்டி வாசிப்பேன், பாட்டு வாசிப்பேன்,
நான் பாடலை வாசிக்க வேண்டாம். இந்த பற பறன்னு பாடுன வாயும்.
பாட்டு வாசி வாசித்த கையும்.
ஆ
பாட்டை அவ்வளவு வாய்ஸ் எடுத்து அவ்வளவு பாடினார்.
ஐயையோ ஐயையோ, இருந்திருந்தாப்புல கிளம்புதுப்பா.
ம், ம்.
நல்லாத்தான் இருக்குது, திடீர்னு கிளம்புது.
ஆனால் அண்ணனுக்கு மட்டும் எங்கே இருந்து கிடச்சிச்சின்னு தெரியலை.
அவரு குடிக்கிறாரு, அவரு கிடைச்சி. நீங்க சாப்பிட மாட்டீங்கல்ல, உங்களுக்கு எதுக்கு அதுன்னு கேட்குறேன்.
இல்லை சொல்கிறேன், வார்த்தையை சொல்கிறேன்.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, தண்ணி சாப்பிட்டவங்களுக்கு யாரு சாப்பிட்றா என்னங்கிறது இந்த கணக்கு தெரியுமா?
ஆ சி கருமத்தை
டேய் டேய், யாரு எவ்வளோ மூச்சு விடுறது?
சி,
டேய்
அது என்னமோ முணங்கிக்கிட்டு கிடக்கு உள்ளே இருக்கு.
போச்சு. ம் இப்போ எதுக்கு நான் வந்திருக்கேன்? ஏப்பா மைசூர் ஏன்னா உங்களுக்கு தூக்கமே வரலையானே?
எதுக்கு?
சரி சரி சரி. ஆனால் உண்மையிலுமே நாங்கள் எவ்வளோ ஒரு நாடகத்துக்கு போயிருக்கோம், பெண்கள் உட்காந்து இன்னைக்கு தாப்பா நாங்கள் பார்க்குறோம். ஏத்தா நீங்களா வீட்டுக்கு போலையா?
வீட்டுக்கு போவோம், நீங்க போச்சன்னா தானே போவோம், போச்சன்னா தானே போவோம்,
போய் ஏக்கா, ஐயோ நீ வேற நோய் நோயின்னுக்கிட்டு இருந்துக்கிட்டு வேற என்னக்கா?
போச்சன்னா தானே போவோம்.
ஐயையோ, இந்த பாம்பை நிப்பாட்டிக்கிட்டு ஓம் பாம்பு கிளம்புது.
கிளாசிக்கா ஒரு அவங்க சந்தோஷப்படுற மாதிரி
சரி சரி அண்ணே, உனக்கு இன்னும் நான் ஒரு எங்கிட்டாவது கிடைச்சா கூட வாங்கி தரேண்ணே. சரி சரி ப்ரோக்ராம்.
ப்ரோக்ராம் பண்ணுங்க. குட்டியாண்டருக்கு முன்னாடி
சரிண்ணே சரிண்ணே சரி. ஏத்தா ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்க?
சந்தோஷ சந்தோஷப்படுற மாதிரி போடுங்க.
அப்பதான் வருவாங்க.
ஐயையோ தலைவலி வந்துருச்சு அப்பா.
சந்தோஷப்படுற மாதிரி போடுங்க. அவங்க அப்பதான் வந்து உட்கார்ந்து பார்ப்பாங்க அந்த மாதிரி நாடகம்.
அண்ணே இந்த ட்ரெஸ்ஸு மாத்திராரியா, வேற ஒன்றும் இல்லை. நான் சும்மா பொழுதுபோக்கு வந்து பேசியிருக்கல.
நான் தான்
மணி அஞ்சாச்சுங்கிறது எங்களுக்கும் தெரியும். ஆமாம், அஞ்சு மணி ஆயிடுச்சுங்கிறது நான் டேய் பொழந்துருவேன் பொழுது மாட்டேன்.
சந்தோஷப்படுற மாதிரி போடுங்களேன், போடுங்களேன்.
நானும் எவ்வளோன்னு பேசிட்டு இருக்கேன், நீ வாங்க வச்சிருக்க.
அவங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி
இந்த நேரம் எங்கே எங்கே நடந்துட்டு வந்தார் இருந்தாலும்
சந்தோஷப்படுற மாதிரி எதனா ப்ரோக்ராம் போடுங்க.
சந்தோஷப்படுற மாதிரி. ஐயோ நீ ஆரம்பத்துல நாடகத்துக்கு எடுத்து கொட்டுச்சராக்கியிருப்ப.
ஒரு பாட்டை போட்டு ஆட்டம் பாட்டி ஆடுங்க.
சரி சரி சரிண்ணே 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 சரிண்ணே. அண்ணே கொஞ்சம் நேரம் சும்மா இருண்ணே.
சரி சரி,
அண்ணே சும்மா இருண்ணே. கல்யாணம் ஆயிடுச்சானே? பொண்டாட்டியெல்லாம் எப்படின்னு இருக்குது?
எங்களுக்கு எல்லாமே இருக்குது.
ரொம்ப சிரமம்ண்ணே உன் கூட குடும்பம் நடத்துறது. வந்து அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, எனக்கு தலைவலி எடுத்துருச்சு. உன் கூட காலை முழுக்க வச்சுக்கிட்டு குடும்பம் வச்சு ஓட்டுறது ரொம்ப ரொம்ப சிரமம்.
நான் என்ன சொல்கிறேன், அவங்க போகலையான்னு கேட்குறேன்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
உங்களை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, உங்களை தான் பார்க்குறாங்க.
ஐயையோ எப்பா ஆல்ரவுண்டுக்காரர, நான் தெரியாமல் நேரம் தூங்கியிருந்தாலும் தூங்கியிருந்திருப்பேன்.
ஐயோ, நான்
அப்பாப்பா நாராயணமூர்த்தி, எப்பா நாராயணா, அப்பா எவ்வளோ சிரமம் இந்த வாயை மூடுறதுக்கு. நீ வேற புடுக்கு புடுக்குன்னு நீ வேற வாச்சிட்டு இருக்கிற. ஓ ஆமா, இங்கிட்டு நிப்பாட்டுனா இங்கிட்டு கிளம்புது, இங்கிட்டு நிப்பாட்டுனா இங்கிட்டு கிளம்புது வேற.
சரி சரி சரி, என்ன
ஐயா வந்துருவாரியா? அவர் துணிமணி இல்லாம நிக்கிறாப்புல உள்ளார. அதுக்காக தான் நான் கொஞ்ச நேரம் என்ன
ஏதோ ஒன்று கிளாமரா அனுப்பிச்சு அவங்க வீட்டுக்கு போகணும்னா உங்களை பார்த்துட்டு தான் போகணுங்கிறாங்கன்னா அப்போ நீ எதனா போட்டு இதோட முடியுது.
அப்பா. சரிண்ணே சரிண்ணே, ஒரு மணி நேரம் தான், என்ன பண்றது? ஏப்பா ராஜவாட்டு என்னை விளக்க மாத்திர எடுத்துட்டு அடிக்க வராப்பா. ஆமா, அந்த ஐயா என்னை உன் மணி அஞ்சாச்சு, நீ என்னம்மா நின்று புலம் தள்ளிட்டு இருக்கங்கிற.